ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா Semiya Custard எப்படி பண்ணுறதை பார்க்க போகிறோம். இது ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பால் காய வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் நெய் சேர்த்து சேமியா இருக்குல்ல அதை வறுத்துக்கலாம். ப்ரௌ கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் அதை வந்து பால் நல்லா காய்ச்சதுனதுக்கப்புறம் பாலில் சேர்த்துக்கலாம். பாலில் சேர்த்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் வந்து நான் வெந்ததுக்கப்புறம் வந்து ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து கஸ்டர்ட் பவுடர் இருக்குல்ல அது வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதில் வந்து பால் காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சின பால் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா இது பண்ணிக்கோங்க. நல்லா இது பண்ணிட்டு அதை வந்து இப்போ நம்ம சேமியா சேர்த்தோம்ல அதில் வந்து போதுமான அளவு உங்களுக்கு எவ்வளோ சுகர் வேணுமோ சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கஸ்டர்ட் இது மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல அதை சேர்த்து நல்லா கெட்டியாயிடும். இப்போ வந்து ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் அதை வந்து நம்ம கஸ்டர்ட் இது வந்து நல்லா ஆற வச்சுடுங்க. ஆற வச்சு அதில் சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளோட Semiya Custard சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நீங்களும் வீட்டில்.